Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல Neram Nalla Neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம Neram Nalla Neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக வாஸ்து சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் ஜோதிடர் வாஸ்து நிபுணர் திரு சம்பத் சுப்பிரமணி அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கேன் மேடம்.
சரி, வாஸ்து சார்ந்து நம்ம தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கோம். ஆஹ் வாஸ்துன்னா இப்போ நம்ம வீட்டுக்கு வாஸ்து பத்தி நிறைய பேசிட்டு இருந்தோம். ஆனா நீங்க வந்து ஊருக்கே வாஸ்து இருக்கு அப்படின்னு சொல்லி அது சார்ந்த ஒரு ஈவெண்ட்டும் நீங்க கண்டக்ட் பண்ணியிருந்தீங்க. இது ஊருக்கே வாஸ்துன்னா அது புரியல சார். ஊருக்கு வாஸ்து அப்படி ஏதாவது இருக்கா?
நிச்சயமா இது வந்து நிறைய பேருக்கு இது ஒரு புதிய தகவலாக இருக்கும். வாஸ்து வந்து எப்படி வேலை செய்கிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
ம்,
அதாவது உதாரணத்துக்கு சொல்லப்போனால் திருவாரூர் மாவட்டத்தில் எடமேலையூர் அப்படின்னு ஒரு ஊர்.
சரி.
அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா அனைவருமே அந்த ஊரில் எத்தனை வீடு இருக்கோ, எத்தனை இளைஞர்கள் இருக்காங்களோ அத்தனை பேருமே வாலிபால் பிளேயர்ஸ்.
ம்,
அந்த ஊருக்கு பக்கத்தில் கட்டக்குடின்னு ஒரு ஊர்.
சரி.
அந்த ஊரில் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கபடி பிளேயர்.
ஓ,
நான் இதெல்லாம் போய் நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன்.
ஆராய்ச்சி பண்ணிருக்கீங்க. ம்,
அப்போது வடூர்னு ஒரு ஊர், அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து கபடி பிளேயர்.
சரி. ம்
தென்னங்குடின்னு ஒரு ஊர், அந்த ஊரில் எல்லாருமே கபடி பிளேயர்.
ம்
அப்போது ஒரு ஊரில் இருக்கக்கூடிய ஒரு நூறு குடும்பம் இருக்குன்னா அந்த நூறு குடும்பத்தில் இருக்கக்கூடிய நூறு இளைஞர்களும் ஒரே விதமான விளையாட்டுத்துறையை தேர்வு செய்வது எதன் அடிப்படையிலே சாத்தியம் கேட்டீங்கன்னா அந்த ஊருடைய வாஸ்து தான் காரணம்.
ம்
இப்போ நாமக்கல், கரூர் சைட்லாம் போனீங்கன்னா நிறைய இளைஞர்கள் ஓட்டுநர்களாக இருப்பாங்க.
சரி.
வேலூர் சைடு வந்தீங்கன்னா நிறைய பேர் வந்தீங்க நிறைய பேர் வந்து ஆர்மியில் இருப்பாங்க.
ம்
இதெல்லாம் எதை அடிப்படையாக கொண்டு அந்த இளைஞர்கள் அந்த துறையை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா அந்த ஊருடைய அமைப்பு தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஓ.
இப்போ சமீபத்தில் மேல்மருவத்தூர் பக்கத்தில் அச்சரப்பாக்கம், அந்த அச்சரப்பாக்கன்ற கிராமம் பக்கத்தில் தண்டலம் என்ற ஒரு கிராமத்தில் வடமேற்கு பாதிப்பு இருக்குன்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு வாஸ்து பரிகார ஒரு ஈவெண்ட் ஒன்று நம்ம பண்ணோம்.
ம் ம் சரி.
அது எதன் அடிப்படையில் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு நூறு குடும்பத்துக்கும் ஒரே மாதிரியான பிரச்சனை இருப்பதை நீங்கள் பார்க்கலாம்.
ம்
அதாவது ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்கலாம், அதே பிரச்சனை தான் பக்கத்து வீட்டுக்கு இருக்குது, அதே பிரச்சனை தான் அடுத்த வீட்லையும் இருக்குது. அப்போ நூறு குடும்பங்களுக்குமே ஒரே விதமான பிரச்சனை இருப்பது எதன் அடிப்படையாக கொண்டு இயங்குறதுன்னா அந்த ஊருடைய வாஸ்து.
ம் ஓ.
ஒரு ஊரில் அந்த ஊருக்கு எல்லையில் வடமேற்கில் ஏரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஊரில் கபடி பிளேயர் இருப்பாங்க.
ம் ம் ஓ.
அந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுநர்கள் இருப்பாங்க.
ம்
அந்த ஊரில் காலை அடிப்படையாக கொண்டு செய்யக்கூடிய தொழிலை தான் செய்வாங்க.
ஓ.
இல்லைன்னா ஊரை விட்டு காலி பண்ணிட்டு போயிடுவாங்க.
போயிடுவாங்க. ம்
உட்காஞ்ச இடத்துல வேலை செய்கிறாங்க இல்லையா, ஒரு ஆஃபீஸை போட்டு ஒரு ரியல் எஸ்டேட் ஆஃபீஸோ வேற எதனா ஒரு கடை வியாபாரங்களோ அது மாதிரி பண்ண முடியாது.
ம்
அப்போது ஒரு ஊரோடைய நார்த் ஈஸ்டில் என்ன வருது, மலை வருதா, அந்த ஊரில் வருடத்திற்கு ஒரு முறை துர்மரணங்கள், ஒரு இளைஞர்கள் இறப்பதை நம்ம பார்க்க முடியும்.
ம்
வடமேற்கில் ஏரி வருதா, நிச்சயமாக அந்த ஊரில் வசிக்கக்கூடிய அனைவருக்குமே அந்த வடமேற்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும்.
ம்
தென்மேற்குல ஆறு ஓடுதா, அந்த ஊரில் இருப்பவர்களுக்கு தென்மேற்கு சார்ந்த, அதாவது அதிக விதவை பெண்கள் வாழ்வதை நாம் பார்க்க முடியும்.
ஓ,
இது அனைத்துமே ஊருக்கு உண்டான வாஸ்து என்பதை நாம் பார்த்தோம்.
சரி.
கண்டிப்பா ஒரு ஊர்ல அந்த ஊருடைய எல்லையில் அமைந்திருக்கக்கூடிய மலைகள், ஏரிகள், இதை வைத்து அந்த கிராம வாசிகளுடைய அந்த வாழ்வாதாரம் எதை அடிப்படையாக கொண்டு போயிட்டு இருக்கு, எவ்வளோ தூரம் அவங்களுடைய வளர்ச்சி இருக்கும் இருக்காது என்பதை நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்ல முடியும்.
ம் ம் சரி.
ஒரே ஊர்,
ம்
அதுக்கு பக்கத்தூர் நல்லா டெவலப் ஆயிருக்கும்.
ம்
அந்த பக்கத்தூர் வந்து இன்னும் அதுக்கு பக்கத்தூர் பயங்கர டவுன் ஆயிருக்கும். ஏன்னா இந்த ரெண்டு ஊருக்கும் சென்ட்ரல் ஒரு மலை வந்திருக்கும்.
ஓகே. ம்
அது ஒரு ஊருக்கு கிழக்கு மலையாகவும் ஒரு ஊருக்கு மேற்கு மலையாகவும் போயிட்டு இருக்கும்.
போயிருக்கும். ஆ, திசை மாறுது.
புரியுதுங்களா? திசை. அதுதான் சொல்றேன், ஊருக்கு வாஸ்து என்பது பயங்கரமா வேலை செய்யும்.
ம்
அது எத்தனை குடும்பங்கள் அந்த ஊரில் வசிச்சாலும் அத்தனை குடும்பங்களுக்கும் அது அப்படியே பொருந்தும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
சரி.
ஒரு நாள் நம்ம குன்றத்தூர் எடுத்துப்போம். குன்றத்தூர்ல ஒரு மலை இருக்கு.
சரி.
இப்போ அந்த குன்றத்தூர் மலை எந்த வீட்டுக்கெல்லாம் கிழக்கு பக்கத்தில் மலையாக வருகிறதோ அந்த குடும்பங்களிடம் நாம் சென்று பேசும்போது கடனாக இருப்பதை நாம் பார்க்க முடியும்.
ஓ.
அதே மலை மேற்கு பகுதியில் எந்த வீட்டுக்கு வருகிறதோ அவர்கள் சிறப்பாக இருப்பதை நாம் பார்க்க முடியும்.
ஓ.
இதுதான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். ஒரு மலையாகட்டும், ஒரு நதியாகட்டும், ஒரு ஆறாகட்டும், ஏரியாகட்டும், ஒரு ஊருடைய எல்லைக்கு அது எந்த புறம் இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டால் அந்த ஊரில் வசிக்கக்கூடிய மனிதர்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கும் என்பதை நாம் தீர்மானமாக சொல்லிட முடியும்.
ம் சரி.
ஏன்னா அந்த கட்டக்குடின்னு ஒரு ஊரில் ஒரு குழந்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தாவது படிக்கிற பெண் பெரிய லெவலில் கபடி பிளேயராகி அவங்க வந்து ஒரு டீமில் வந்து செலக்ட் ஆகிருக்காங்க தமிழ்நாடு லெவலில்.
ம் ம் சரி.
அப்போது அந்த ஊரில் வசிக்கிறவங்க ஏன் கபடி மேலே மட்டுமே மோகமாக இருக்காங்க?
ம்
விளையாட்டு துறைகள் எவ்வளோ இருக்கு இல்லையா, ஏன் கபடி மட்டும்?
கண்டிப்பா.
கபடி என்பது காலை அடிப்படையாக கொண்டு பிரதானமாக பார்க்கப்படுகிறது.
ம் ம் ஆமாம்.
அப்போது அந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா வடமேற்கில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஏரி இருக்கும்.
சரி.
அந்த எல்லையை தாண்டினோடனே மறுபடியும் வடக்குலேருந்து ஒரு ஆறு ஓடும். மறுபடியும் ஊர் உள்ள என்ட்ரானா மேற்கில் பெரிய ஏரி இருக்கும்.
ம்
அப்போது இங்கே வடக்கும் மேற்கும் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டதால் அந்த ஊரில் இருப்பவர்கள் அனைவருமே
ம்
கபடி மேலே மட்டுமே மோகம் கொள்கிறார்கள்.
ஓ.
இதுதான் இந்த ஊரோடைய வாஸ்து. நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், ஒரு ஊர்ல ஏரி எங்க வருது, அந்த ஊரோடைய எல்லையில மலை எங்க வருது, அந்த ஊரோடைய எல்லையில சுடுகாடு எங்க வருகிறது, அந்த ஊரோடைய எல்லையில கோவில் எங்க வருகிறது, அந்த ஊருக்குன்னு ஒரு எல்லை இருக்கும்.
ம். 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 ஆமா, எல்லை இருக்கும்.
ஒவ்வொரு ஊரும் எடுத்தோன்னா எல்லை இருக்கும். அந்த எல்லை பவுண்டரியை ஃபுல்லாக நம்ம மார்க் பண்ணிட்டு அது ஒரு ஜிக்ஸாக் பொசிஷனாக வரும்.
ம்.
மார்க் பண்ணால் ஸ்கொயராக சதுரமெல்லாம் வராது, ஜிக்ஸாக் பொசிஷனாக வரும்.
ம்.
அந்த ஜிக்ஸாக் பொசிஷனில் எந்த ஏரியா குறைஞ்சிருக்கு, எந்த ஏரியா அகலமாக இருக்குது, இதை வைத்து நாம் ஒரு ஊரில் வசிக்கக்கூடிய அனைவருடைய வாழ்க்கையையும் நம்ம பர்ஃபெக்டாக சொல்லிட முடியும்.
ம். சொல்லிட முடியும். ம்.
இந்த ஊருடைய தலைவர் இப்படி தான் இருப்பார், இந்த ஊரில் வசிக்கக்கூடிய இளைஞர்கள் இப்படி தான் இருப்பாங்க, இந்த ஊரில் வசிக்கக்கூடிய இந்த நூறு குடும்பமும் பொருளாதாரத்தில் இப்படி தான் இருக்கும்னு நம்ம ஸ்ட்ராங்காக சொல்லிட முடியும்.
ம். ம். ம்.
இன்னமும் சில கிராமங்கள் வளராமல் இருக்கும், சில கிராமங்கள் பயங்கர செழிப்பாக இருக்கும்.
கண்டிப்பா. ம். ம்.
காரணம், அந்த ஊரில் அமைந்திருக்கக்கூடிய மலை ஏரிகள் தான் இதை தீர்மானிக்கிறது, இயற்கை தான் தீர்மானிக்கிறது.
ஓ. இப்போ இந்த ஊருக்கு இந்த வாஸ்து சரியில்லை அப்படின்னு நமக்கு தெரியுது. இப்போ நீங்க நிறைய கிராமங்கள்ல ஊர்ல எல்லாம் போய் பாக்குறீங்க. இப்போ அவங்களுக்கு என்ன மாதிரியான தீர்வுகள் உங்களால கொடுக்க முடியும்?
நிச்சயமா இப்போ ஒரு ஊர்ல எந்த பகுதி பாதிக்கப்பட்டிருக்குன்னு பார்க்கணும்.
ம்.
அந்த பகுதி பாதிக்கப்பட்ட பகுதி எதுவோ அந்த பகுதியை வைத்து தான் நம்ம தீர்மானமே செய்ய முடியும்.
ம்.
அது நோய் என்று என்னன்னு கண்டுபிடிச்சாதான் அதுக்கேற்ற மருந்து நம்ம கொடுக்க முடியும்.
ம். சரி.
நோய் என்னன்னு நம்ம தெரியாமலே மருந்து கொடுக்க முடியாது. அப்போது முதல்ல பவுண்டரியை ஃபுல்லாக மார்க் பண்ணி அந்த ஊருக்கு எந்த பகுதி பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த பகுதியை முதல்ல, இப்போ உதாரணத்துக்கு வடமேற்கு பாதிக்கப்பட்டிருக்குன்னு வைங்களேன்.
ம். ம். ம்.
வடமேற்கு பாதிக்கப்பட்டால் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, அந்த கிராமத்தை யாருன்னா தத்தெடுக்கணும்.
ம்.
தத்தெடுக்காத வரைக்கும் அந்த கிராமம் வளராது.
ம்.
அதான் உண்மை. யாராவது அந்த கிராமத்தை தத்தெடுத்த பிறகே அந்த கிராமம் வளர்ச்சி அடையும்.
வளர்ச்சி அடையும். ம்.
அதுதான் உண்மை. அதே மாதிரி அந்த ஊரில் தலைவராக நிற்கக்கூடியவர்கள் நிச்சயமாக கால்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இல்லை கை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏதோ மிகப்பெரிய பாதிப்புகள் இருக்க வேண்டும்.
ம். ஓ,
அப்பதான் அந்த ஊருடைய வாஸ்து தலைவர் எடுத்துக்கிட்ட பிறகு மக்களுக்கு நல்லது நடக்கும்.
நல்லது நடக்கும்.
அதேமாதிரி அந்த ஊரில் இருக்கக்கூடிய பிரதான கோவில், அதில் வேலை அதில் அர்ச்சகராக வேலை செய்யக்கூடிய அர்ச்சகர்களுக்கு நிச்சயமாக அந்த வடமேற்கு சொல்லக்கூடிய பாதிப்புகள் இருக்க வேண்டும்.
ம். ம். ம்.
இதெல்லாம் இருக்கும் பட்சத்தில் அந்த கிராம மக்கள் தப்பிச்சிருவாங்க. இல்லைன்னா அது நேர கிராம மக்களை பிடிச்சிக்கும்.
ம்.
அப்போ என்ன பாதிப்பு இருக்கோ அந்த பாதிப்புக்கு ஏற்ற ஒரு தீர்வு என்னவென்றால், வடமேற்கு பாதிக்கப்பட்டால் முதலில் அந்த கிராமத்தை ஒருவர் தத்தெடுத்து விட வேண்டும்.
ம். ஓ.
அந்த கிராம மக்களே என்ன பண்ணணும்னா, அந்த கிராம மக்களில் ஒருவராவது அதை தத்தெடுத்துக்க வேண்டும்.
ம்
அதில் யார் ஓரளவுக்கு பொருளாதார வசதியாக இருக்காங்களோ அவங்க தத்தெடுக்கணும்.
சரி.
தத்தெடுத்த பிறகு அது வளரும்.
ம்
இல்லை இப்போது நைருதி பிரச்சனையாக இருக்குது, அதாவது தென்மேற்கு பிரச்சனையாக இருக்குது.
ம்
தென்மேற்கு விஷயத்தில் ஒரு கிராமத்தில் பெரிய பாதிப்பு இருக்குன்னா அந்த ஊரில் தலைவராக நிற்கக்கூடிய, பஞ்சாயத்து தலைவராக நிற்கக்கூடியவர்கள் யார் என்றால் ஒரு பெண்ணை நிப்பாட்டுவது, அதுவும் கணவனை இழந்த பெண்களை நிப்பாட்டுவது அந்த ஊரில் உள்ள தென்மேற்கை முழுவதும் சரி செய்யும், முழுவதும் சரி செய்யும்.
ம் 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 ஓ,
அந்த ஊருக்கு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு பரிகாரமும் தேவை, அந்த ஊர் மக்களுக்கு எந்த பரிகாரமும் தேவை.
தேவையில்லை. ம்
எப்பொழுது ஒரு விதோ அங்கே வந்து தலைவராக நிற்கிறார்களோ அந்த ஊரில் உள்ள அனைத்து தென்மேற்கு பிரச்சனைகளையும் தலைமை தாங்கி அவர்கள் வழிநடத்துகிறார்கள்.
ம் ஓ,
அந்த ஊரில் உள்ள நூறு குடும்பங்களுக்கும் தென்மேற்கு பிரச்சனை சரி செய்ய இயற்கையாகவே சரி செய்யப்படுகிறது.
சரி சரி. ம்
இதுதான் உண்மை.
சரி.
அப்போ தென்கிழக்கில் ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையாக இருக்குது, தென்கிழக்கு பிரச்சனையாக இருக்குது ஒரு ஊரில், அதுதான் மேஜராக வேலை செய்யுது அப்படின்னா, ஒரு கேன்சரால் பாதிக்கப்பட்ட ஒரு நோயாளிக்கு அந்த கிராம மக்கள் முழுவதுமாக மருத்துவத்திற்கு செலவு செய்ய வேண்டும் என்று சொல்கிறேன்.
ம் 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 ஓ,
ஒரு பத்து குடும்பம் இருக்குது, நூறு குடும்பம் இருக்குன்னா எல்லா குடும்பத்துக்கும் ஷேர் பண்ணி என்ன அமௌண்ட் வருதோ ஒரு கேஷ் அண்ட் பேஷண்ட்டுக்கு, கேன்சர் பேஷண்ட்டுக்கு அவங்க செலவு செய்தாங்க அப்படின்னா அந்த ஊரில் உள்ள தென்மேற்கு தென்கிழக்கு இயற்கையாகவே குணமாகிவிடும்.
ம் ம் ம்
இல்லை வடகிழக்கில் இருக்குது, வடகிழக்கில் வந்து பெரிய மலை இருக்குது, டவர் இருக்குது, ஊருக்கு வடகிழக்கில் பெரிய ஒரு பாதிப்பு இருக்குது.
ம் ம்
இந்த மாதிரி ஊர்களுக்கு நாம் என்ன மாதிரியான தீர்வு அப்படின்னும் போது இந்த மன ரீதியாக இல்லை இயற்கையிலே பிறப்பிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹார்டிசம் குழந்தைன்னு சொல்லுவோம்.
ம்
இந்த மாதிரியான குழந்தைகளுக்கு விடுதிகளை கட்டி அந்த கிராம மக்கள் வைத்தாங்களா, இல்லை அந்த மாதிரியான குழந்தைங்களுக்கு மாதம் இல்லை வருடம் ஒரு தொகையை கொடுத்து அவங்களுடைய பராமரிப்பு செலவுக்கு பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னா இந்த கிராமத்தில் வசிக்கக்கூடிய அனைவருமே இயற்கையாக சரியாவதை நாம் பார்க்க முடியும்.
ம் ம் சரி.
இதெல்லாமே இயற்கையாக நடக்கும்.
ம்
ஏன்னா இதெல்லாம் நாம் நாளுக்கு நாள் லைவாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம்
Vastu என்பது எப்படி நம்மளுக்கு அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பலனை தரும். சில சில விஷயங்களை சில விஷயங்களை பாருங்கன்னா பால் காய்ச்சிருப்பாங்க, அன்னைக்கே வண்டி அடிபட்டிருக்கும்.
சரி. ஆமாம், கரெக்ட்.
வீடு கிரகப்பிரவேசம் பண்ணிட்டு வீட்டுக்கு அவங்க இருக்கிற வீட்டில இருந்து எங்கன்னா வெளியே போயிருப்பாங்க, வண்டி அடிபட்டிருக்கும்.
ஆமாம், அடிபடும்.
சரி, பால் காய்ச்சிருப்பாங்க, மூணு மாசத்துல ஒரு வீட்டில் இறப்புகள் நடந்திருப்பதை நாம் கேள்விப்படுவோம்.
ம் ம் ம்
இப்போ கூட சமீபத்தில் ஒரு நடிகர் ஒருத்தர் புது வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஹார்ட் அட்டாக்.
ஓ,
இது எல்லாம் எதன் அடிப்படையாக கொண்டதனால் Vastu என்பது அப்படிதான் இயங்கும்.
இயங்கும். ம்
சில இடத்துல Vastu தவறாக இருக்கு, இருந்தாலும் அவங்க கொஞ்ச நாளைக்கு சமாளிக்கிறாங்கன்னா அவர்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் கொஞ்சம் நல்லா இருந்து, கோச்சாரத்தில் கிரகங்கள் நல்லா இருந்து, குருவோடைய பார்வைகளை பெற்று இருப்பதனால் சில பேர் கொஞ்ச காலங்கள் தப்பிக்கலாம்.
ம் ம் ம்
ஆனால் என்ற என்னைக்கு இருந்தாலும் அது அதோடைய வேலையை காட்டிவிடும் காட்டிடும்.
ம் வேலையை காட்டிடும். இப்போ ஒரு சில ஊர்களில் வந்து நம்ம விவசாயத்தை நம்பி தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். இந்த விவசாயம் வந்து சரியா பண்ண முடியல, நிறைய விவசாயிகள் இறக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கு. அதே மாதிரி வேலை சரியா அமையல, வேலையே இல்லைன்னு புலம்பெயர்றாங்க, அந்த ஊரை விட்டு வெளியில போயிடுறாங்க இல்லையா? இந்த மாதிரியான சூழ்நிலைக்கு இவங்களுக்கு என்ன தீர்வாக இருக்கும்?
இப்போ ஊரை விட்டு வெளியே போகிறாங்க அப்படின்னும் போது அந்த ஊரில் வடமேற்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடுறோம்.
ம்
ஒருத்தவங்க ஊரை விட்டு வெளியே போகிறாங்கன்னா அந்த ஊர் அந்த ஊரில் வெளியேறக்கூடிய ஊரில் வடமேற்கு பிரச்சனை இருக்குது.
சரி.
யாரெல்லாம் பொருளாதார ரீதியாக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய நஷ்டம், இந்த ஊரில் இருந்தால் இதுக்கப்புறம் பிழைக்க முடியாது, நான் வெளியூர் போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவர்களுக்கெல்லாம் ஒரு சிறிய விஷயத்தை சொல்கிறேன்.
ம்
வடமேற்கு பிரச்சனை உள்ள எந்த கிராமமாக இருந்தாலும் அந்த ஊரை விட்டு ஒருத்தவங்க வெளியேறுவது உறுதி.
ம் உறுதி. ம்
வெளியேறினா தான் அவங்களுடைய வாழ்வாதாரமே நல்லா இருக்கும்.
சரி.
ஆனால் அதே இடத்துல இருந்து ஜெயிக்கணும் அப்படின்னா இவர்கள் வடமேற்கு என சொல்லக்கூடிய தொழிலை அடிப்படையாக செய்து வந்தாங்கன்னா ஜெயிப்பாங்க.
ஓ.
இருக்கிற இடத்துல இருந்தே ஜெயிப்பாங்க. அப்போ வடமேற்குக்கு என்ன தொழில் அப்படின்னா ஏற்றுமதி இறக்குமதி.
ம் ம்
டெக்ஸ்டைல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இந்த நூறு டைலரை வச்சு வேலை வாங்குவாங்க எக்ஸ்போர்ட்லலாம்.
ஆமாம், எக்ஸ்போர்ட்.
எக்ஸ்போர்ட் இந்த மாதிரியான துறைகளை தேர்வு செய்யும் பொழுது அவர்கள் ஊரை விட்டு வெளியேற வேண்டாம், அங்கிருந்தே ஜெயிப்பாங்க.
ம் ஓ.
இது இது ஒரு முக்கிய விஷயமாக பார்க்கிறோம்.
சரி. ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊரில் எந்த பகுதி பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த பகுதி சார்ந்த தொழிலை ஒருவர் தேர்வு செய்யும் போது அவர் ஜெயிச்சு விடுகிறார்.
ம்
இப்போ வடமேற்கு பாதிக்கப்பட்ட எந்த இடத்துல இருந்தாலும் அவர் ஜெயிக்க முடியாது. ஆனால் வடமேற்கு தொழிலே அவர் எடுத்து செய்யும் போது ஜெயிப்பார். ஒரு சினித்துறையிலையோ, ஒரு யூடியூப்லேயோ, ஒரு ஒரு வந்து ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டாவோ, ஒரு டிசைனாவோ டிசைனராகவோ போனார்னா அவர் ஜெயிப்பார்.
சரி. ம் ம் சரி.
ஆனால் அந்த வடமேற்கு தொழில் இல்லாமல் வேற தொழில் செஞ்சாங்கன்னா அந்த ஊரை விட்டு அவர் வெளியேறுவது உறுதி.
ம்
அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை.
சரி, இப்போ வந்து இந்த ஊருக்கு வாஸ்து இருக்கு அப்படின்னு பேசிட்டு இருந்தோம். ஒரு ஊர் வந்து ரொம்ப செழிப்பா இருக்கு, நல்லா இருந்தாங்க மக்கள். ஆனா திடீர்னு அதிக வெள்ளம் வருது, இல்லைன்னா வறட்சியான ஒரு பூமியாக மாறுது, இதனால ஒரு ஒரு டவுன் வருது அந்த ஊருக்கு அப்படின்னா இதுக்கும் வாஸ்துவுக்கும் என்ன தொடர்பு இருக்கு?
நிச்சயமாக வாஸ்து தொடர்பு இல்லாத எந்த அணுவும் அசையாதுன்னு சொல்லலாம். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது.
ம்
இப்போ நீங்கள் தண்ணி பிரச்சனையை பற்றி கேட்கும்போது இப்போ ராமநாதபுரம் மாவட்டம் வந்து எப்போவுமே தண்ணி பஞ்சம் தான்.
ம் ஆமா.
எப்பவுமே வருஷத்தில் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் அங்கே ஒரு கூட தண்ணி கூட பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்களாம் அந்த டயர் சைக்கிள் மாதிரி தள்ளிட்டு போய் அதில் குடத்தை வச்சு லைனில் க்யூவில் நின்று தண்ணி பிடிச்சிட்டு போகிறாங்க.
ம் ஆமா.
அப்போது அதிகமான தண்ணி வந்து வெள்ளம் வந்து ஒரு ஊர் பாதிப்பதற்கும் தண்ணியே இல்லாமல் பாதிப்பதற்கும் அந்த இடம் பாதிப்பதற்கும் இரண்டுமே வாஸ்து தான் காரணம்.
ம் காரணம்.
அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. எது ஒன்றுமே அளவோடு இருக்கும் வரைக்கும் அது நம்மளுக்கு தீங்கு இல்லை.
சரி.
அந்த தண்ணி கூட அளவுக்கு அதிகமாகிடுச்சுன்னா நம்மளுக்கு பிரச்சனை தான்.
ம்
இப்போது மதுராந்தகம் இருக்குது, நம்ம காஞ்சிபுரம் மாவட்டம் இப்போ செங்கல்பட்டு மாவட்டமாக மாறிடுச்சு. மதுராந்தகம் ஏரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராமங்களுக்கு வந்து அபாய எச்சரிக்கை விடுவாங்க.
ம்
அந்த மதுராந்தகத்தை கீழே உள்ள பவுஞ்சூர், முதுகரை, தண்டலம் இந்த மாதிரி கிராமங்கள் வந்து பார்த்திங்கன்னா அபாய எச்சரிக்கை விடுவாங்க.
ம் ம்
ஏன்னா தண்ணி அந்த மதுக்கரை உடைஞ்சுன்னா அனைத்து வீடுகளுமே பாதித்து விடும் அப்படின்னு.
பாதி ம்
சில ஊர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏரியா உடைஞ்சாலும் ஊருக்கு தண்ணி வராது.
வராது. கரெக்ட்.
சின்ன ஏரியா இருக்கும், இல்லைன்னா ஏரி வந்து அவுட்டரில் இருக்கும், அதனால் தண்ணி வராது.
கண்டிப்பா. ம் ம்
இதெல்லாம் எதை அடிப்படையாக கொண்டதுன்னா, நீரால் ஒரு கிராமம் பாதிக்கப்படுகிறது, நீரால் ஒரு ஊருக்கு அழிவு வருகிறது அப்படின்னா அங்கே நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் மிகப்பெரிய அளவில் பாதகம் ஆக அந்த ஊருக்கு இருப்பார்.
ஓ.
சந்திரன் பாதகமாக இருப்பார். இப்போது கட்சியெலாம் வந்து ஜெயிக்குமா ஜெயிக்காதான்னு நிறைய பேர் கேட்பாங்க.
ஆமா.
கட்சி தலைவர்கள் ஜெயிப்பாங்களா அப்படின்னா நல்ல ஒரு விஷயத்தை நாம் இதில் வந்து கவனிக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது.
ம் ம்
என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கட்சி தலைவரை அவருக்கு நேரம் எப்படி இருக்குது, ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரா என்பதை பார்ப்பதை காட்டிலும் மிக முக்கியமாக எப்போ என்ன பார்க்கணும் அப்படின்னா, அந்த கட்சி தொடங்கிய நாள், தொடங்கிய நேரம், அவங்க கட்சி கொடியை அறிவித்த நேரத்தின்படி ஒரு ஜாதகம் இருக்கும்.
ம் ம்
அதுதான் அந்த கட்சியோடைய ஜாதகம்.
ம்
கட்சி தலைவருக்கு ஒரு ஜாதகம் இருக்க மாதிரி கட்சிக்கு ஒரு ஜாதகம் இருக்கும்.
ஜாதகம்.
அதே மாதிரி ஒவ்வொரு தனிப்பட்ட நபருக்கும் ஒரு ஜாதகம் இருக்கிற மாதிரி ஊருக்குன்னு ஒரு ஜாதக அமைப்பு இருக்கும்.
ம்
ஊருக்கு அந்த ஊர் தோன்றிய காலம்னு ஒன்று இருக்கும். அது வந்து கண்டுபிடிப்பது எளிதல்ல. அப்போ அந்த ஊருக்கு அமையப்பெற்ற அந்த அமைப்பு, அதிலே சந்திரன் மிகப்பெரிய பாதகத்தில் இருந்தார்னா அந்த ஊருக்கு நீரால பெரிய பாதகம் ஏற்படும்.
ஓ.
இப்போ ஒரு ஊர் இருக்கு, உதாரணத்துக்கு சென்னையில ஒரு டி நகர்னு எடுத்துக்கணும்.
ம் சரி.
அந்த டி நகருக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கும் ஜாதக ரீதியா.
கண்டிப்பா.
அந்த அமைப்புல சந்திரன் டி நகருக்கு வந்து சாதகமா இல்லை அப்படின்னா எப்பெல்லாம் மழை பெய்கிறதோ டி நகர் பாதிக்கும்.
ம் பாதிக்கும். ம்
இதுதான் முக்கியமா. இப்போ சென்னையில நிறைய ஊர் இருக்கு, ஆனால் மழை பெய்ந்தா ஒரு சில ஏரியா ரொம்ப பெரிய பாதிப்பை சந்திக்குது, ஒரு சில ஏரியா வந்து பெருமளவில் பாதிப்பை சந்திப்பதில்லை.
ம் சந்திக்கும். ஆமா
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா படப்பை சைட்லாம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே போட்டே விட்டுருவாங்க, அவ்வளோ தண்ணி போகும் படப்பை சைட்லாம்.
ஆமா. கண்டிப்பா. படப்பை முடிச்சூர் எல்லாம்.
முடிச்சூர், படப்பை முடிச்சூர்லாம் பார்த்தீங்கன்னா அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கோட்டூர்புரம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கும்.
ம்
ஸோ இது ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, அந்த ஊர்
ம்
தண்ணியால் பாதிக்குது அப்படின்னா அந்த ஊருக்கும் தண்ணிக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் பொருத்தம் இல்லாத நிகழ்வு இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சி இருக்குன்னு நினச்சோம்.
ம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். சரி
இப்போ தண்ணியே இல்லை, வறட்சியாக இருக்குது அப்படின்னாலும் அந்த ஊருக்கும் தண்ணிக்கும் சரியாக பொருத்தம் இல்லை என்பதை நாம் கணக்கில் கொள்ள வேண்டும்.
சரி. ஸோ ஊர்னா ஊருக்கு ஒரு வாஸ்து இருக்கு, அது பாதிப்பு இருந்தாலும் ஒவ்வொரு விஷயத்துக்குமே தீர்வு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்க.
ஆமாம், ம் தீர்வு இருக்குது, தீர்வு இருக்குது, தீர்வு இருக்குது, தீர்வு இருக்குது.
சரி, நிச்சயமா. ஸோ இந்த வார ரகசியம் எங்களுக்காக என்ன சொல்ல போறீங்க சார்?
நிச்சயமா இந்த வாரம் ரகசியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் அடுத்த கட்டம் போகணும், மிகப்பெரிய அளவில் நான் வந்து எதனா ஒரு விஷயத்தில் ஜெயிக்கணும், பொருளாதார ரீதியாக ஜெயிக்கணும்.
ம் ம்
சில பேருக்கு பொருளாதாரம் முக்கியம் இல்லை, துறையில் ஜெயிக்கணும். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கனவுகளோடும் லட்சியத்தோடும் பயணம் செய்கிறாங்க. இதற்கெல்லாம் நாம் என்ன செய்ய வேணும்னா, முக்கியமான ஒரு விஷயத்தை நாம் சொல்கிறேன்.
உங்களுக்கு எல்லாருக்குமே ஒவ்வொரு தசா நடக்கும்.
ம்
ஒருத்தருக்கு சனி தசா நடக்கும், ஒருத்தருக்கு புதன் தசா நடக்கும், ஒருத்தருக்கு ராகு தசை கேது தசை நடக்கும்.
ம்
உங்களுடைய தசா என்ன நடக்கிறதோ அந்த தசைக்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் ஒன்று இருக்கும்.
ம்
இப்போ உதாரணம் சொல்கிறேன், ஒருத்தருக்கு சுக்கிர தசை நடக்குதுன்னு வைங்க.
சரி.
சுக்கிர தசை நடக்குதுன்னா அவர் பிறந்தது மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரமாக இருந்தால் அவருக்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரமாக வரும்.
ம் ஓ சரி.
ஒருத்தர் பிறந்தது ரேவதி நட்சத்திரம் மீனராசின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
இப்போ அவருக்கு சுக்கிர தசை நடந்தாலும் இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் வரும்.
ஓ
எந்த தசை நடக்கிறதோ அந்த தசைக்குரிய இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரநாதனை வணங்கி வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகத்தை நீங்கள் அடைவீர்கள்.
ம் ம் ம்
இது மிகப்பெரிய ஒரு சீக்கிரட்டாக நிறைய பேர் பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயங்கள்.
சரி.
உங்களுக்கு புதன் தசை நடக்குது, அந்த புதன் தசை ஆயில்யத்திலிருந்து நடந்தால் பூச நட்சத்திரத்தை வணங்கும் பொழுது, கேட்டையிலிருந்து புதன் தசை நடந்தால் அஸ்வினி நட்சத்திரத்தை வணங்கும் பொழுது, ரேவதியிலிருந்து உங்களுக்கு புதன் தசை நடந்தால் உத்திரட்டாதி நட்சத்திரம் வணங்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் யோகத்தை தரும்.
ம் ம் சரி. ஓ, இது எல்லாத்துக்குமே ஒரு ஃபார்முலா இருக்கு.
ஆமாம், ஃபார்முலா இருக்கு இருக்கு.
சரி.
எல்லாருக்கும் புதன் தசை நடந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இடத்துல இருந்து நடக்கும். அது எந்த இடத்துல இருந்து உங்களுடைய தசை நடக்கிறதோ அதோடு இருபத்தி ஏழாவது நட்சத்திரத்தை நீங்கள் வணங்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் யோகத்தை தரும்.
ம் நிச்சயமாக நமக்கு என்ன தசை நடக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி இருபத்தி ஏழாவது நட்சத்திர கரரை வந்து நம்ம வந்து வணங்கும் போது நமக்கு நல்ல மாற்றம் இருக்கும் வாழ்க்கையிலன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், வணங்கணும், மிகப்பெரிய யோகம் இருக்கும்.
ஊருக்கான வாஸ்து குறித்த ஒரு நல்ல விளக்கம் இன்றைய நிகழ்ச்சியில் எங்களுக்காக கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் ஜோதிடரும் வாஸ்து நிபுணருமான திரு சம்பத் சுப்பிரமணி அவர்கள் ஊருக்கு வாஸ்து இருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு நல்ல விளக்கம் கொடுத்திருந்தாங்க. இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருந்திருக்கும் நம்புறோம். இதே மாதிரி மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை நாங்கள் வந்து சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.